Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. அவசரம் கூடாது.
புரையக் கலந்தவர் கண்ணும் கருமம் உரையின் வழுவாது உவப்பவே கொள்க. வரையக நாட விரைவிற் கருமம் சிதையும் இடர் ஆய்விடும்.
பொருள். மலைகள் பலவற்றை உடைய நாடனே! மனத்து ஒருமைப்பாட்டுடனே கலந்து பழகியவரிடத்தும் ஒரு செயலைப்பற்றிச் சொல்வதானால், எடுத்துச் சொல்லும் சொல் மரபினின்றும் சற்றும் வழுவாமல், அவர் அதனால் உவப்பு உடையவராக அதனை ஏற்றுக் கொள்ளுமாறு சொல்வதையே மேற்கொள்க. அவசரப்பட்டால் காரியம் கெட்டுவிடும், அதனால் துன்பமும் வரும்.
பழமொழி. விரைவிற் கருமம் சிதையும் இடர் ஆய்விடும்.
கருத்து. நண்பரிடம் செய்துகொள்ளும் காரியத்தைக் கூட ஆற அமர முறையாகச் செய்து கொள்ள வேண்டும்.
Meaning in brief. Even when you do something to a friend, you should do it with respect and dignity.